Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் சண்டே அதுவும் காலையில வந்துட்டு நல்லா தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சிருப்பீங்க. மணி பத்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்குள்ளார வந்து அமெரிக்கா வந்துட்டு மூணு அணு உலைகளில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அதுக்கு ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்களோட அடியை வந்து அமெரிக்கா எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அமெரிக்கா வந்துட்டு நேரடியாக போருக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருதலாம். இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் இர்ரேஷனலாக நடந்த நே எப்படி சொல்கிறது, கோல்டோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு தொடர்ந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தனம் மேடம் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இது வந்து எதிர்பார்ப்பு மட்டும்தான். ஏன்னா வந்துட்டு இப்போ அமெரிக்கா உள்ளார வந்ததுன்னா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி சைனா, ரஷ்யா, வடகொரியா இவங்க வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவும் இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு முழு காரணம். ஏற்கனவே வந்து அமெரிக்கா வந்து ஈரான் வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருந்தது. இஸ்ரேல் வந்து எங்களை அட்டாக் பண்ணுதுன்னா அதுக்கு அமெரிக்காவோட சப்போர்ட்னால தான் இஸ்ரேல் வந்து எங்களை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் இப்போ வந்துட்டு ஈரான் வந்துட்டு சேர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஒரு நிமிஷம் இருங்க.
ஜாமானா காரியத்துக்கு.
ஆ ஆ ஓகே. ஆ.